வரும் நானும் பார்ட் டூ நூலிற்கான இந்த பிரம்மாண்ட நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள ஆன்ரபிள் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் திரு உதயநிதி ஸ்டாலின் திருமதி துர்கா ஸ்டாலின் ஆன்ரபிள் மினிஸ்டர்ஸ் எம்பிஸ் எம்எல்ஏஸ் டிக்னடரிஸ் ஆன் தி டேஸ் குடும்பத்தார் நண்பர்கள் மற்றும் அவையில் இருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம் அவரும் நானும் என்கிற தலைப்பில் நம் தமிழக முதல்வர் அவர்களுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக தமது வாழ்க்கை பயணத்தை பதிவு செய்து அதன் இரண்டாம் பாகத்தை இன்று வெளியிடுகிறார் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்நூலில் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் அவரின் அனுபவங்கள் நினைவுகள் வாழ்வின் பரபரப்பான பல தருணங்கள் குடும்பம் நட்பு சமூகம் கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கையின் உணர்வுகள் அனைத்தையும் அழகாக பதிவு செய்திருக்கிறார்கள் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் அரசியல் வாழ்க்கையை பற்றி புரிவது போல் அவரின் மனித நேயம் பற்றியும் அன்பு நகைச்சுவை எளிமை நிறைந்த அவர்களின் வாழ்க்கை முறை பற்றி அழகாக நம்மளுக்கு புரிகிறது சில தலைவர்கள் தங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை ஆட்டோபயோகிராஃபியாக எழுதியிருக்கிறார்கள் ஃபார் எக்ஸாம்பிள் தந்தை பெரியார் அவர்களின் துணைவியார் மணியம்மை போல் பேரறிஞர் அண்ணா அவர்களின் துணைவியார் ராணி அம்மையார் போல் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களும் அவர் கணவரின் வாழ்க்கை முறை கருத்துக்கள் ஆகியவற்றை புத் இப்புத்தகம் மூலமாக நமக்கு தந்து அவரின் சிறப்புகளை அழகாக கூறியுள்ளார் முதல்வர் அவர்களின் அன்புரை இவர்கள் இருவருக்கும் இடையே இருக்கும் அன்பு பாசம் அக்கரை ஆகியவற்றை மிக அழகாக எடுத்து கூறுகிறது இது படிக்கும்போது ஒரு ரொமான்டிக் நாவல் படிக்கும் படிக்கிற மாதிரி இருந்தது எனக்கு பிஹைண்ட் எவ்ரி சக்ஸஸ்ஃபுல் மேன் தெர் இஸ் அ உமன் என்ற வாத் வாக்கிற்கு சான்றாக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் வெற்றிக்கு பின்னால் திருமதி துர்கா ஸ்டாலின் உள்ளார் என்பதை முதல்வர் பல இடங்களில் கூறியுள்ளார் இப்புத்தகத்தில் அவர் அரசியல் பயணங்களை பற்றி பேசும் விதம் நாமும் அங்கு உடன் செல்வது போல் ஒரு காட்சியை உருவாக்குகிறது அந்த குறிப்புகள் மூலம் நாம் முதல்வர் பற்றியும் அவரின் சமூக அக்கறை பற்றியும் கலைஞர் அவர்கள் கூறியது போல் உழைப்பு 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 என்பதற்கு மறுபெயராக இருப்பதையும் அறியலாம் மேலும் இப்புத்தகம் முழுவதுமே திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் தம் கணவர் மீதும் தன் குடும்பத்தினர் மீதும் கொண்ட அளவு கடந்த அன்பும் அக்கறையும் வெளிப்படுகிறது ஈச் டைம் அ உமன் ஸ்டாண்ட்ஸ் அப் ஃபார் ஹர் செல்ஃப் ஷி ஸ்டாண்ட்ஸ் அப் ஃபார் ஆல் விமென் என்று மாயா ஏஞ்சிலோ ஒரு அமெரிக்கன் சிவில் ரைட்டிஸ் சொன்னது போல் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களது இந்த நூல் இருக்கிறது விமென் எம்பவர்மெண்ட் என்பது சமூக முன்னேற்றத்திற்கான முக்கிய தேவை ஒரு பெண் எம்பவர் ஆனால் அவள் மட்டுமல்ல ஒரு குடும்பம் ஒரு சமூகம் ஒரு நாடு வளர்ச்சி பெறுகிறது பெண்களுக்கு கல்வியும் வாய்ப்புகளும் வழங்கப்பட்டால் அவர்கள் வளர்ச்சி மூலம் பல தலைமுறைகள் பயனடைகின்றன இல்லத்தரசிகள் தான் குடும்பத்தின் சிஇஓக்கள் குடும்பத்தை திட்டமிட்டு நடத்துவது குழந்தைகளை நல்ல குடிமக்களாக வளர்ப்பது போன்றவை மிக பெரிய சமூக பணிகள் அவர்கள் நேரடியாக சம்பளம் பெறவில்லை என்றால் என்றாலும் எம்பவர்டு விமென் என்பதற்கான உண்மையான எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள் இன்று இங்கே அவையில் கவிஞர்கள் எழுத்தாளர்கள் தொழில் நிர்வாக இயக்குநர்கள் மக்கள் சேவையில் இருப்பவர்கள் கல்வியாளர்கள் என பல்வேறு துறையில் சாதித்த பல பெண்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம் இவர்கள் அனைவருக்கும் சமமாக தமிழக முதல்வரின் மனைவியாக ஒரு ப்ரொஃபெஷனல் இல்லத்தரசியாக திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வாழ்கிறார் இறுதியாக ஒரு அரசியல் தலைவரின் துணைவியாக இருப்பது எளிதல்ல ஆனால் திருமதி துர்கா ஸ்டாலின் அதனையும் அதனை பொறுமை நேர்மை மற்றும் விவேகத்துடன் சமாளித்து குடும்பத்தை நன்றாக வழி நடத்தும் சிறந்த துணைவியாக தலைவியாக உயர்ந்து நிற்கிறார் திருமதி துர்கா ஸ்டாலின் இஸ் அ டெஸ்டமென்ட் டு ஜென்சி எம்பார்டிங் அ ஸ்ட்ராங் சென்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி எக்ஸிபிட்டிங் எக்ஸலன்ஸ் மேக்கர் அண்ட் டீப் கமிட்மெண்ட் டு ஹவர் ஃபேமிலி இவர் மேலும் சிறந்த நூல்களை எழுதி எழுத்து உலகில் உயர வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறிவிடுகிறேன் நன்றி வணக்கம் நன்றியம்மா தொடர்ந்து என்றும் அறத்தின் பக்கம் நிற்கும் திராவிட இயக்க சிந்தனையாளர் மேனாள் நீதியரசர் திருமிகு பவானி சுப்பராயன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்